இந்த அவை நிரம்பி வழிகிறது என்று மகிழ்ச்சி அடைவதா அல்லது படிக்கிறவர்களின் சிந்தனையாளர்களின் எண்ணிக்கை இப்படி சின்ன சின்ன அறைகளில் சுருங்கி போய் கிடக்கிறது என்று நம்புவதா என்கிற எண்ணமும் எனக்குள் இருக்கிறது ஆயிரத்தி ஐநூறு பாடல்களை எழுதிவிட்டு அமைதியாகவும் எளிமையாகவும் நம்மோடு இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இந்த விழாவிற்கு தலைமையேற்று விடைபெற்று பெற்றுச் சென்றிருக்கிற அண்ணன் முத்தலிங்கம் அவர்களை நான் பல நேரங்களில் வியந்திருக்கிறேன் அவருடைய எளிமைதான் அவருடைய வலிமை என்று நான் கருதுகிறேன் இந்த தான் முதன் முதலாக இருபத்தைந்து சதவீதம் மட்டும் ஆண்கள் அமர்ந்திருக்கிற மேடையாக இது இருக்கிறது ஆனாலும் அது இந்த அரங்கத்துக்குள்ளே தான் இந்த அரங்கத்துக்குள்ளே மட்டும் இந்த அரங்கம் ஒரு நாடும் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் ஆகாது இது ஒரு சோறாக இல்லை பானை முழுவதும் உங்களுடைய எல்லா கோபங்களுக்கும் நியாயம் இருக்கிறது நிவேதிதா லூயிஸ் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற போது கொஞ்சம் அச்சமாக இருந்தது என்னிடமும் ஏதாவது கேள்வி கேட்பாரோ திடீர்னு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நான்கில் வந்த புத்தகத்தை சொல்லுங்கள் என்றால் பெரிய இந்த மேடை உண்மையாக சற்று வேறுபட்டது வெறும் நூல் திறனாய்வு அல்ல உள்ளே குமுறி கிடக்கிற எண்ணங்களை இந்த மேடையில் எல்லோரும் கொத்தி இருக்கிறீர்கள் ஆனாலும் மறுபடியும் நான் சொல்லுகிறேன் எல்லாம் இந்த அரங்கிற்குள் தான் நடக்கிறது நீங்கள் நினைத்து பாருங்கள் முத்தம் கொடுப்பதை லத்திச்சார் என்கிற கவிதையை பற்றி ஒரு பெண் பேச முடியுமா பொது வெளியில் பேச முடியுமா இன்றைக்கும் நான் கேட்கிறேன் பேச வேண்டும் என்கிற அந்த தான் இன்னமும் சொன்னால் நான் மகிழ்ச்சியோடு பெருமிதத்தோடு இந்த அரங்கில் அமர்ந்திருந்தேன் என்பதை விட எந்த மிகையும் இல்லாமல் சொல்லுகிறேன் குற்ற உணர்வோடு தான் அமர்ந்திருந்தேன் ஒரு ஆணாக குற்ற அமர்வோடு தான் அமர்ந்திருந்தேன் இன்றைக்கும் இந்த உலகம் இந்த சமூகம் அப்படித்தான் இருக்கிறது நாளை காலையில் கூட நான் எழுதிய ஒரு கவிதையைத்தான் ஒரு நிமிட செய்தியாக நான் வெளியிட்டிருக்கிறேன் இந்த அரங்கத்திற்கு வந்ததற்கு பிறகு அல்ல தற்செயலாக நான் இன்றைக்கு எழுதினேன் எத்தனை முறை சொன்னாலும் என் மனைவி கேட்பதில்லை அதைத்தான் எழுதியிருந்தேன் ஒவ்வொரு நாளும் உணவு மேசையில் சுட சுட எனக்கு ஆறிப்போன பின் உனக்கு குற்ற உணர்வோடு தான் வாழ்கிறேன் என்று எழுதியிருந்தேன் அது உண்மை இரண்டு மூன்று தளங்களில் பாதிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மறுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட மக்களை இந்த கவிதை நூலும் இந்த மேடையும் பேசுகிறது அதுதான் அடிப்படையாகும் நீங்கள் எண்ணி பார்க்கலாம் தமிழ்மொழி பற்றி நீங்கள் எழுதியிருக்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது மறந்து போனோம் தமிழ் ஒழியை எல்லோரும் மறந்து போனோம் அதுவும் ஐயா முத்திரிங்கம் அவர்கள் அத்தனை கவிதைகளை தமிழ் ஒழியின் கவிதைகளை நினைவில் இருந்து எடுத்து சொன்ன போது அடரேன் இன்னமும் இந்த நல்ல கவிஞர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிற நம்பிக்கை வந்தது நான் புதுவையிலே போய் தமிழ் ஒழி அவர்களை பற்றி ஏறத்தாழ ஒரு மணி நேரம் அவருடைய அந்த வீராயி பற்றி மட்டுமே பேசினேன் என்ன ஒரு துயரம் என்றால் புதுவையை சார்ந்த நண்பர்கள் சொன்னார்கள் எங்களுக்கு தமிழ் மொழி பற்றி அவ்வளவு சரியாக தெரியாது இன்னொன்றை சொன்னால் இந்த டிஸ்கவரி பேலஸினுடைய நண்பர்கள் வருத்தப்படக்கூடாது நான் எங்கே அந்த கூட்டம் நடக்கிறது என்று ஒரு நண்பர் மாலையில கேட்டார் அவர் வீடு இந்த பகுதியிலே தான் உங்கள் வீடு இருக்கிற அதே தான் டிஸ்கவரி பேலஸில் நடக்கிறது என்று அவர் அடுத்து கேட்ட கேள்வி வருத்தமாகத்தான் இருந்தது அது எங்கே இருக்குன்னு கேட்டார் அவர் இந்த பகுதியில் தான் இருக்கிறார் நமக்கு கோயில்கள் தெரியும் கடைகள் தெரியும் புத்தக நிலையங்கள் நமக்கு தெரியாது ஒன்றும் மிகைப்படுத்துவதற்காக சொல்லவில்லை ஒரு முறை வெளிநாட்டில் நான் நடந்து கொண்டிருந்த போது அந்த கடை வாசலை தாண்டி ஒரு வரிசை நின்று கொண்டிருந்தது இது என்ன ஏன் இப்படி வரிசையில் நிற்கிறார்கள் இது ஒரு புத்தகக் கடை புத்தகம் வாங்குவதற்கு வரிசையில் இருக்கிறார்கள் என்றபோது அப்போதும் மகிழ்ச்சியா இல்லை வருத்தமாகத்தான் நான் முதன் முதலாக பார்த்த வெளிநாடு கனடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அங்கே போய் இறங்கிய போது எனக்கு பிரமிப்பாகவும் வேதனையாகவும் இருந்தது அந்த தெருக்கடை அந்த சாலைகளை பார்த்தபோது எப்போதாவது நம் நாட்டுக்கு இப்படி சாலைகள் வருமா என்று தொன்னூற்றி எட்டில் இன்றைக்கு வந்திருக்கிறது இன்றைக்கு சாலைகள் வந்திருக்கின்றன இந்த மாற்றங்களும் வரும் வராமல் ஒரு நாளும் போகாது காலங்கள் தாமதமாக பாரதியார் பாரதிதாசன் தமிழ்மொழி மூன்று பேருக்கும் புதுவைக்கும் மிக நெருக்கமான தொடர்பு உண்டு பாரதியார் தேசிய இயக்கத்தில் இருந்தார் பாரதிதாசன் திராவிட இயக்கத்தில் இருந்தார் தமிழ்மொழி பொது உடைமை இயக்கத்தில் இருந்தார் அது அல்ல பாரதியார் எந்த சமூகத்தை சார்ந்தவர் பாரதிதாசன் எந்த சமூகத்தை சார்ந்தவர் தமிழ் ஒழி எந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் வேறுபாடு இருக்கிறது வீராயி என்கிற ஒரு பட்டியலின பெண்ணை யார் கொண்டு வந்து கதாநாயகியாக நிறுத்த முடியும் அப்படி நிறுத்தியவரை நாம் ஏன் மறந்தோம் ஒருவேளை அதனால் தான் மறந்தோமா என்கிற ஐயம் இருக்கிறது அதனால் தான் நாம் புறக்கணித்து விட்டோமோ என்று தோன்றுகிறது மன்னன் சொன்னது போல அவருடைய கவிதைகளை படிக்கிற போது அந்த சந்த நடை அன்றைக்கு அது மிக புதியது அத்தனை துள்ளல் நடையோடு அத்தனை விதமான கவிதை பாக்களோடு எழுதிய தமிழ் ஒளியை ஏன் தமிழ் உலகம் தன் வரலாற்றில் மறக்காமல் கவனமாக அழுத்தமாக குறித்துக் கொள்ளவில்லை நான் குறித்துக் கொள்ளவே இல்லை என்று சொல்லவில்லை இந்த புத்தகத்திலே நானும் அந்த ஈரம் இல்லாத மழை மட்டும்தான் படித்தேன் ஒரு தவறான புரிதல் அந்த நூல் மட்டும்தான் படித்து விடா என்றுதான் நினைத்துக் கொண்டு வந்தேன் அந்த ஈரமில்லாத அந்த மழை என்கிற அந்த தலைப்பே நமக்குள் ஒரு பெரிய ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறது எந்த மழை அவர் சொல்லுவது பெய்கிற மழையில் ஈரம் இருக்கிறதே தெருக்கெடில் வாடும் மக்களின் குடிசைகளுக்குள் ஓடுகிற மழை இருக்கிறதே ஈரமில்லாத மழை அதுதான் அந்த கவிதை அவர் திரும்ப திரும்ப யாரை பார்க்கிறார் சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களை நான் ஒரு கவிதை சொல்லட்டுமா எல்லாம் மஞ்சுளா அவர்கள் எழுதியிருக்கிற வரிகள் தான் சலனப்படுத்தாத நிர்வாணம் மீசை முடைக்காத இளைஞன் ஒரு இளைஞன் நிர்வாணமாக இருந்தால் அது சலனப்படுத்தும் அது ஒரு கேள்விக்குரிய உருவாக்கும் அல்லது ஒரு அறிவுறுப்பையாவது ஏற்படுத்தும் சலனப்படுத்தாத நிர்வாணம் மீசை முடைக்காத குழந்தை மீசை முடைக்காத இளைஞன் சிறப்பு குழந்தை என்றால் ஸ்பெஷல் என்று நாம் பாருங்கள் பெயர்களில் மட்டும் நாம் கௌரவப்படுத்துகிறோம் அந்த குழந்தைகளை சிறப்பு குழந்தைகள் என்கிறோம் யார் நங்கைகள் இல்லையோ அவர்களை திருநங்கைகள் என்கிறோம் அதுவே அவர்கள் நங்கைகள் இல்லை என்பதை மறைமுகமாக சொல்வது எனவே அந்த சிறப்பு குழந்தையை பற்றிய இவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு ஒரு கவிஞனுக்கு எப்படிப்பட்ட மனம் வேண்டும் அந்த முன்னுரையில இருக்கிற இரண்டு வரிகள் இங்கே எத்தனை பேர் நீங்கள் கவிஞர்கள் என்று எனக்கு தெரியாது ராஜகம்பீரம் நான் கவிதையிலிருந்துதான் என் எழுத்தை தொடங்கினேன் என்ற எல்லோரும் கவிதையிலிருந்தும் காதலிலிருந்தும் தான் தொடங்குவார்கள் காதலிக்கவன் காதலிக்காதவர்கள் யாராவது உண்டா வெளியில் சொல்லாதவர்கள் இருக்கலாம் காதலிக்கிறவரிடமே சொல்லாமல் கூட இருக்கலாம் ஆனால் காதலிக்காதவர்கள் இல்லை இதை நான் கொடா சிறையிலே இருக்கிற போது என்னுடைய வாழ்வு இணையர் வசந்தாவை பற்றி எழுதுகிற போது இதை நான் எழுதியிருக்கிறேன் நான் என் காதலை எல்லோரிடமும் சொன்னேன் உன்னை தவிர உன்னிடம் தவிர எல்லோரிடத்திலும் சொன்னேன் என்னுடைய கல்லூரியின் நண்பர்களுக்கு தெரியும் திருமணத்திற்கு பிறகு உன்னிடம் சொல்லிவிடலாம் என்று கருதுகிறேன் ஆனால் திருமணத்திற்கு பிறகு அதற்கு பின்னால் புதிய தலைமுறையிலே இரண்டு பேரையும் இத்தூர் நேர்காணல் நடத்துகிற போது அந்த வேதா என்று நினைக்கிறேன் அவர் கேட்டார் அம்மா அவங்கள்ட்ட ஐயா அப்பவே காதலை சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க ஏதாவது காதல் கடிதம் கொடுத்துருந்தா என்ன பண்ணிருப்பீங்கன்னு கேட்டேன் நான் எங்க பாட்டிட்ட கொண்டு போய் கொடுத்துருவேன் நான் கடிதம் கடிதம் கொடுக்கிறேன் அப்போது நான் என் காதலை உங்களிடம் சொல்லவில்லை திருமணத்திற்கு பிறகு சொல்லலாம் என்று கருதினேன் ஆனால் அந்த மகிழ்விலும் கடிப்பிலும் காதலை சொல்ல மறந்து போனேன் பிறகு காதலை சொல்ல முடிவெடுத்தேன் பிள்ளைகள் பிறந்த பிறகு தயக்கமாயிருந்தது அதற்கும் பின்னால் இன்று எப்படியும் சொல்லியே தீர்வது என்று முடிவெடுத்து உன் அருகில் வரும்போது ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டது அது நம் பேர பிள்ளைகளின் சிரிப்பு சத்தம் அதற்கு பிறகு எப்படி சொல்வது நான் ஒன்றரை ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறேன் கொடாவில் இருக்கிற போது எழுதிய கவிதை ஒன்றரை ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறேன் நீ ஒவ்வொரு வாரமும் வருகிறாய் உன் ஒரு கேள்விக்கு விடை சொல்ல முடியாமல் நான் தவிக்கிறேன் எப்போது வருவீர்கள் என்று திரும்ப திரும்ப கேட்கிறேன் அந்த ஒரு கேள்விக்கு விடை சொல்ல முடியாமல் தவிக்கிறேன் ஒரு பத்து நிமிடம் பார்த்ததற்கு பிறகு கண்ணீரோடு கையசைத்து விடை பெறுகிறாய் இன்னமும் உன்னிடம் என் காதலை நான் சொல்லவில்லை இனி எப்போது சொல்வேன் என் காதலை உன்னிடம் என்று எழுதியிருந்தேன் என்னோடு சிறையில் இருந்த அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள் இப்போது இறந்து போனார் சிறையிலே என்று வந்ததற்கு பிறகு என்னை பார்த்து இரண்டு மூன்று கேள்விகள் கேட்டார் காதலை போவாது சொல்லிட்டீங்களா பிறகு வெடியில வந்ததற்கு பிறகு அவர் என்னத்திலே கேட்டார் வீட்டு சாப்பாடு ஒத்துக்குதா உடம்புக்குன்னு கேட்டார் ஒன்றரை வருஷம் உள்ளே சாப்பிட்டிருக்கிறோம் மூன்றாவதாகவும் ஒரு கேள்வியை கேட்டார் கம்பி இல்லாத கடவுளுக்குள் தூக்கம் இருக்கிறதா என்று கேட்டார் ஒன்றரை ஆண்டுகள் ஒன்றை பழகியதற்கு பிறகு ஒரு உண்மையான செய்தியை சொல்ல வேண்டும் என்றார் ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் இருக்க போது எப்போது இந்த சிறையை விட்டு வெளியேறுவோம் என்கிற ஒரு இயக்கத்தில் தான் இருந்தோம் விடுதலை ஆயிற்று வெளியேறுகிற நாளில் கதலையாயிருந்தது ஒன்றரை ஆண்டுகள் அந்த இடத்தில் நான் வாழ்ந்து இருக்கிறேன் அதை விட்டு பிரிவதும் கூட கடினமாகத்தான் இருந்தது உண்மையாக சொன்னால் அதை விட்டு பிரிவதும் கடினமாக இருந்தது இந்த மனம் சற்று வேறு பெற்றது அவர் எழுதியிருக்கிற முன்னோரிகளை எழுதியிருக்கிற வரி என்ன என்றால் நீங்கள் எத்தனை பேர் கவிஞர்கள் என்று அறிந்து கொள்வதற்கு ஒரு கேள்வி இருக்கிறது அசையாத மலைகளின் ஆர்ப்பரிப்பையும் அசையாத மலைகளின் ஆர்ப்பரிப்பையும் அலைமோதும் கடலின் மௌனத்தையும் உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா முடிந்தால் நீங்கள் கவிஞர்கள் இல்லை என்றால் என்னை போல் பாமரர்கள் அவ்வளவு அதை புரிந்து கொள்வதுதான் அசையாத மலைகளின் ஆர்ப்பரிப்பும் அலைமோதும் கடலின் மௌனமும் எல்லாவற்றுக்குள்ளும் எல்லாம் இருக்கிறது எல்லாவற்றுக்குள்ளும் எல்லாம் இருக்கிறது நீங்கள் தமிழ் ஒழியை பற்றி ரகுமானை பற்றி வைரமுத்துவை பற்றி தமிழன்பன் ஈரோடு தமிழன்பன் அண்ணன் அவர்களை பற்றி எழுதியிருக்கிற எல்லாவற்றையும் தாண்டி இன்னொரு ஆளுமையை பற்றி மூன்று வரிகளில் அவர் எழுதியிருக்கிறார் அதை படித்தபோது நான் கலங்கினேன் அந்த மூன்று வரிகள் இவைதான் எனக்கு தெரியவில்லை அடுத்தடுத்து தலைமுறைகளுக்கு அந்த கவிதை புரியுமா என்று கூட எனக்கு தெரியவில்லை அரை ஆண்டு கருவாசம் தாய்மை தாங்கிய சிறை கம்பிகள் அரை அரை நூற்றாண்டு கருவாசம் அந்த கருவறையில் அரை நூற்றாண்டு ஒன்பது மாதம் அல்ல அரை நூற்றாண்டு கருவாசம் தாய்மை தாங்கிய சிறை கம்பிகள் பேரறிவாளன் பிரசவம் என்று எழுதியது பேரறிவாளன் யார் என்கிற குறிப்பை எதிர்காலத்தில் நாம் சொல்ல வேண்டியிருக்குமோ என்று நான் நினைக்கிறேன் சுபவீரபாண்டியனை தெரியும் பேரறிவாளனை தெரியாது என்று சொன்னால் அது இந்த சமூகத்துக்கு அவமானம் அது இந்த சமூகத்திற்கான அவமானம் எனவே எல்லாவற்றையும் நினைவூட்டி கொண்டு போகிற பாதையில் அனைத்தையும் சொல்லுகிற பல கவிதைகள் எல்லாம் உள்ளத்தின் குமுறல் ஒரு கவிதை எனக்கு மஞ்சுளா அவர்களை தெரியும் ஆனால் தெரியாது வெறும் கவிதை நூல்களில் தெரியுமே தவிர அவருடைய ஊர் எது அவருடைய குடும்ப பின்னணி என்ன எதுவும் தெரியாது இந்த புத்தகத்தை படிக்கிற போது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றிற்று ஆனால் இந்த கூட்டத்தில் பேசுவதற்கு முன்னால் தெரிந்து கொள்ள வேண்டாம் என்பதற்காக நான் தொலைபேசவில்லை தெரியாத ஒருவராகவே இருப்பது நல்லது பள்ளிக்கூடத்துக்கு போகிற போது தன்னை கை ரிக்ஷாவில் சைக்கிள் ரிக்ஷாவில அடைத்து போகிற ஆறுமுகம் ஆமாம் அப்படியே நெஞ்சில் இருக்கிறது அந்த பாத்திரம் நீங்கள் எத்தனையோ பேரை நாம் வாழ்க்கையில் சந்திப்போம் யாரையெல்லாம் நினை வைத்திருக்கிறோம் சில பேர் கவனமாக யாரை நினைவித்துக் கொண்டால் பயனுண்டோ அவர்களை மட்டும்தான் நினைவைத்துக் கொள்வாங்க இந்த சமூகத்தில அந்த ஆறுமுகம் ஆமாம் நாங்கள் அந்த மிதிவண்டியை மிதித்துக் கொண்டு போகிற வேகம் நாங்கள் தூரங்களை கடந்தோம் அவர் தன் துயரங்களை கடந்தார் அந்த ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் ஆழம் இருக்கிறது அந்த கவிதையின் மிக நுட்பமான இறுதி வரி என்ன என்று கேட்டால் அந்த ஆர்வம் அதாவது காலம் எப்போது ஆயிற்று அவரை பார்க்கவில்லை பிரிந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டார்கள் இப்போது அவர் எப்படி இருப்பார் எல்லோருக்கும் அவரை மறுபடியும் பார்க்க வேண்டும் என்று தோன்றுமா மஞ்சுடாவுக்கு இப்படி தோன்றுகிறது காலம் தின்று மென்று போட்டிருக்கிற எச்சமாக இருக்கிற எச்சமாக இருக்கக்கூடிய ஆறுமுகம் மாமாவை இனி என் வாழ்நாளில் எப்போதும் பார்க்காதிருக்க இறைவன் ஆசீர்வதிப்பான அது பழைய வாடையான்னு தெரியல இறைவன் அது ராஜகம்பீரன் சொல்லித்தான் எனக்கு தெரியும் நான் சில நேரங்களில் நினைத்து பார்ப்பேன் இறைவன் என்று ஒருவர் இருந்தால் இந்த மக்கள் அவருக்கு எத்தனை வேலைகள் கொடுக்கிறார்கள் இவருக்கான சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் அவர் பார்க்க வேண்டும் எனவே அந்த ஆறுமுகம் மாமாவை மறுபடியும் பார்க்காமல் இருக்க இறைவன் ஆசீர்வதிப்பாளாக ஏனென்றால் அந்த நேற்றைக்கு முன்தினம் என்னுடைய சொந்த வாழ்வில் அதே போல ஒன்று நடந்தது என் மகன் லண்டனில் இருக்கிறான் சின்னவன் என்னிடத்துல கேட்டேன் என் மருமகனினுடைய பாட்டி வயது தொண்ணூற்றி மூன்று மெலிந்து போய் எலும்பும் தோலுமாய் இருக்கிறார் அவருடைய படம் வந்தது பாத்தியப்பா அந்த பாட்டி ரொம்ப மெலிந்து போயிருக்கிறாங்க அடுத்தவன் அனுப்பாதீங்க ஏன் என்று கேட்டேன் நீங்கள் சொன்ன அதே விடையை நேற்றைக்கு முன்தினம் தற்செயலாக அவன் சொன்னான் வேண்டாம் நான் பாட்டியை பார்த்த அந்த உருவம் மட்டுமே என் மனசில் இருக்கட்டும் இதை அனுப்பாதீர்கள் என்று சொன்னான் எனக்கு இது ஒரு ஒருங்கிணைவு எப்படி நான் நேற்றைக்கு முன்தினம் நடந்தது அவன் சொன்ன விடையை அப்படியே நீங்கள் உங்கள் கவிதையாக அந்த ஆர்முகம் மாமா நான் படித்துக் கொண்டே வருகிற போது மறுபடியும் ஆறுமுக மாமாவை உங்கள் மனம் தேடும் என்று கருதினேன் தேடுகிறது ஆனால் அந்த பழைய உருவம் அப்படியே நின்று போக என்றால் காலம் வென்று தின்று துப்பி இருக்கக்கூடிய அந்த ஆர்முகம் மாமாவை மறுபடியும் என் வாழ்நாளில் ஒரு நாளும் பார்க்க விரும்பவில்லை என்று எழுதியிருப்பார் எல்லாம் இயல்பாக ஒடுக்கப்பட்ட மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி அந்த தெருவோரத்திலே இருக்கிற மனிதர்களின் அந்த குடில்களுக்குள் ஓடுகிற மழைக்கு இல்லையா ஆனால் அவர்களை பார்த்து பார்த்து விட்டு பார்க்காமலே அவர்களைப் பற்றி கவலைப்படாமல் போக நமக்குள் இல்லையா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது ஒரு ஆப்பிரிக்க சிறுகதை இப்படி சொல்லும் ஒருவன் கதவை தட்டி குளிர்கிறது மிக கடுமையான குளிர் நான் கொஞ்ச நேரம் தங்கிக் கொள்ளலாமா என்று கேட்டேன் அவன் விடையொன்றும் சொல்லாமல் சட்டென்று கதவை சாத்திக் கொண்டு உள்ளே போனான் இதுவரைக்கும் அது சாதாரண நிகழ்வு கடைசி வரியிலே அவன் எழுதுவான் சட்டென்று அவன் கதவை சாத்தி கொண்டு போனான் என்ன செய்வது அவனிடம் சாத்திக்குள்ள ஒரு கதவு இருக்கிறது அவனிடம் சாத்திக்குள்ள ஒரு கதவு இருக்கிறது சாத்திக் கொள்கிறான் நம்மிடம் கதவும் இல்லை வீடும் இல்லை எனவே குளிரை தாங்கி ஆக வேண்டும் என்கிற நிலையில் தான் உலகம் முழு யாரோ ஆதரா முல்லையா அல்லது புனித ஜோதியான நினைவில்லை அமெரிக்காவிலே போகிற போது அங்கேயும் தெருவில கையேந்தி நிற்கிறவர்கள் என்ன ஒரு வேறுபாடு கையேந்தி நிற்பார்கள் அவர்கள் தலையில இருக்கிற தொப்பியை ஏந்தி நிற்பார்கள் அப்படி நிற்கிற மனிதர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள் எனவே இந்த கவிதைகள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக கூட இல்லை இது மனிதம் நோக்கிய கவிதை அதுல பல இடங்களில் மனிதம் என்கிற சொல் இடம்பெறுகிறார் துன்பப்படுகிறவன் யாராக இருந்தால ஆதிக்கத்திற்காக மட்டுமே நாம் மற்றவர்களை எதிர்க்கிறோமே தவிர மற்றபடி எல்லோரும் மனிதர்கள் சகமனிதர்கள் யார் மீதும் நமக்கு பகை இல்லை நமக்கு பழைய கிழிந்து போன வேட்டி அவனுக்கு பழைய பைஜாமா சில நேரங்களில் அவ்வளவுதானே வேறுபாடு பழைய பைஜாமாவோது பழைய கோதுமையோடு இருக்கிற எந்த தோழன் மீதும் நமக்கு கோபம் இல்லை எவன் நம் தோல் மீது ஏறி அமர்கிறானோ அவன் மீது மட்டுமே கோபம் நம் தோல் மீது ஏறி அமுகிறவன் வடநாட்டிலிருந்து வர வேண்டும் என்பதல்ல பக்கத்திலேயே இருக்கிறான் நான் அரசியல் பேச வேண்டாம் என்றுதான் கருது இப்போதும் நான் அரசியல் பேசுகிறேன் சமூகம் சார்ந்தே பேசுகிறேன் என்ன செய்தி என்றால் கலைஞரை பற்றி ஒரு கவிதை இருக்கிறது அது உருகும் எழுதுகோலில் உருகாத சொற்கிழங்கு அது பேசலாமா அண்ணன் முத்திரிங்கம் அவர்கள் இருக்கிறார் ஆயிரம் இருந்தாலும் ஒரு பொது மேடையில் நமக்கு பிடித்த தலைவரை பேசுகிற போது அவருக்கு அது சிக்கலாகுமோ என்று நான் கருதினேன் ஆனால் பல மடங்கு அவரே பேசினார் என்பதுதான் பெருந்தன் அதுதான் பெருந்தன் அந்த அவர் கலைஞரை எடுத்து பேச வேண்டும் என்கிற தேவையில் எத்தனையோ கவிதைகள் இருக்கின்றன ஆனால் கலைஞரை அவர் பேசினார் அவர் முரசொலியில வேலை பார்த்தவர் அங்கே இருந்து அலைவோசை என்கிற ஏட்டுக்கு போனார் நான் அப்போது எம்ஜிஆர் ரசிகன் காலம் எப்படியெல்லாம் மாறுகிறது மாலை நேரத்தில் தேடி தேடி அலையோசை வாங்கி படித்தவன் அப்போது எனக்கு முத்தலிங்கத்தையும் தெரியாது எம்ஜிஆரை மட்டும்தான் தெரியும் எம்ஜிஆர் அவரை அவருடைய திறமையை புரிந்து கொண்டு மிகப்பெரிய இடத்திற்கு உயர்த்தினார் நான் அவர் கலைஞரை பேசினார் என்பதற்காக நான் எம்ஜிஆரை பாராட்டி பேசவில்லை இயல்பாக எல்லா மனிதர்களிடத்திலும் எல்லா குணங்களும் உண்டு கலைஞரை பற்றி அவர் பேசிய அந்த வரிகள் அந்த புத்தகத்திலும் அந்த கவிதைக்குள்ளும் இருக்கிற அது ஒன்று நேரடியான அரசியலாகத்தான் இருக்கிறது மற்றபடி எல்லாம் சமூகம் சார்ந்த கவிதைகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான் முத்தம் பற்றி எல்லாம் பெண்கள் பேசுவது இருக்கிறது அது ஒன்று அப்படி பெரிய பாவமாக இந்த சமூகத்தில் கருதப்படுகிறது மஞ்சுளா எழுதியிருக்கிறார் கன்னத்தில் கொடுக்கும் முத்தத்திற்கும் இதழில் கொடுக்கும் முத்தத்திற்கும் வேறுபாடு உண்டு எப்படி என்றால் அறிந்தவன் நாம் நமக்கு நெருக்கமானவர்கள் நோயுற்றிருப்பதை நாம் உணர்வதற்கும் யாரோ ஒருவன் நோயுற்றிருப்பதை நாம் உணர்வதற்கும் இடையில் இருக்கிற வேறுபாடு இது அதே போலத்தான் அந்த குடிசையில் தெருக்களில் வாழ்கிற மக்கள் பெண்ணின் பூரண உடலை ஆணும் ஆணின் பூரண உடலை பெண்ணும் அறியாமல் இருப்பது அந்த கவிதை வரிகளில் எந்த இடத்திலும் காமம் இல்லை எல்லா இடத்திலும் சோகம் இருக்கிறது அது காமம் இல்லை அது வாழ்க்கை ஒவ்வொரு இடத்திலும் ராவணனே போதும் என்று ஒரு கவிதை கொஞ்சம் கடுமையான கவிதை தான் நான் அப்படி எழுதுவேனா என்று தெரியவில்லை அவர் எழுதியிருக்கிறார் சீதையை மீட்டதற்கு பிறகு நெருப்பில் குளிக்க சொல்லுகிற நேரத்தில் ராமன் பேசிய சொற்க அது நெருப்பை விட அவளை சுடுகின்றன அதுதான் அதை எப்படி எழுதியிருக்கிறார் என்றால் சுட்டு எரிக்கும் நெருப்பும் வேடிக்கை பார்த்தது நெருப்புக்குத்தான் எரிக்கிற குணம் உண்டு ஆனால் இங்கே ராமனின் சொற்கள் தான் நெருப்பை விட மோசமாக இருந்தன சுட்டு எரிக்கும் அந்த சொற்களை நெருப்பும் வேடிக்கை நெருப்பு எரிக்கல நெருப்பு வேடிக்கை பார்த்தது இந்த முரண்கள் இன்றைக்கும் சமூகத்தில் மாற்றங்களை நோக்கி நாம் நகர்கிறோமே தவிர மாற்றங்கள் முழுமையாக வந்துவிடவில்லை இந்த பேச்சுகள் இந்த கோபம் இந்த வேகம் அந்த மாற்றங்களை நோக்கி நகர்த்தும் இந்த எழுத்து மட்டுமல்ல பேசியது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் அது தீபலட்சுமியாக இருக்கலாம் நான் வேகானந்தனின் மகள் என்று இங்கே வந்த பிறகுதான் அறிந்தேன் அவரும் நானும் ஒரே ஒரு மேடையில் சந்தித்திருக்கிறோம் அந்த மேடையிலும் ஒரே சண்டை தான் மிச்சப்பட்டிருக்கிறோம் ஆனால் அவர் சொன்னார் அந்த மேடையிலேயே சொன்னார் ஒன்றும் குற்றமில்லை அவர் கருத்தை அவர் சொல்லுகிறார் என் கருத்தை நான் சொல்லுகிறேன் இரண்டு பேர் மோதுவது என்பது இயற்கையானது இனிமேல் நாங்கள் சந்திக்கவா போகிறோம் என்றார் நான் சொன்னேன் அப்படி இல்லை நான் நீங்கள் என்னை வந்து சந்திக்காமல் இருக்கலாம் நான் உங்களை வந்து சந்திப்பேன் ஆயிரம் கருத்து வேறுபாடுகளுக்கு இடையிலும் நான் மதிக்கிற ஒரு எழுத்தாளன் ஜெயகாந்தர் ஆயிரம் கருத்து வேறுபாடு இப்போதும் அவர் மகள் இருக்கிறார் என்பதற்காக ஜெயகாந்தனை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது ஜெயகாந்தனோடு எனக்கு ஆயிரம் முரண்கள் உண்டு ஆனாலும் உங்களுக்கே உண்டா இல்ல இல்ல இருந்தால்தான் நீங்க ஜெயகாந்தன் மகள் அதுதான் அதற்கான அடையாளம் முரண்படுவதற்கு அனுமதிக்கிறவர் இன்னொரு முறை காரைக்குடியில ஒரு புத்தக கண்காட்சியில கம்பன் மண்டபத்திலே நடக்கிற போது அவர் பேச வந்திருக்கிறார் என்று செய்தி அறிந்து காரைக்குடியை நான் பிறந்த ஊர் சொந்த ஊர் அல்ல இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறேன் உங்கள் சொந்த ஊர் என்ன என்று கேட்கிற போது நான் சொல்வேன் இன்னும் வாங்கவில்லை பல பேர் சொந்த ஊர் நான் பிறந்த ஊர் அங்கே ஜெயகாந்தன் பேசுகிறார் புத்தக கண்காட்சியில என்ற உடனே நான் போனேன் முதல் வரிசையில உட்கார்ந்திருந்தேன் நீ பார்த்தவுடன் என்ன நினைத்தாரோ மிக நல்ல பேச்சு அங்கே வந்து இந்த கல்லூரி மாணவர்கள் அவரிடத்துல ஒரு கேள்வி கேட்டார்கள் எது மூடத்தனம் என்று கேட்டார்கள் அவர் ஒருவேளை நான் இல்லை என்றால் வேறு விடை சொல்லியிருக்க கூடும் என்னை கோபப்படுத்துவதற்காகவே ஒரு விடை சொன்னார் கடவுளை நம்பாது இருப்பதே மூடத்தனம் என்றார் நான் சிரித்துக் எந்த விடையும் சொல்லவில்லை ஏனென்றால் இந்த கோபங்களை எல்லாம் தாண்டி ஜெயகாந்தன் இருக்கிறார் ஜெயகாந்தன் என்கிற மனிதனுக்குள் இருக்கிற ஆற்றல் ஆளுமை வேறு சின்ன சின்ன நான் பொருட்படுத்துவதே இல்லை இப்போது கூட நீங்கள் பேசிய இந்த பற்றிய செய்திகள் மாதுராமூலி அவர்கள் மேடையில் பேசியிருந்தால் சிக்கதில்லை நான் பேசியிருப்பதால் நீங்கள் பின்னூட்டத்தில் பார்க்கலாம் பார்த்தீர்களா சுபவி இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வளர்க்கிறார் என்று எழுதுவார் எனக்கும் வளர்க்கும் எந்த தொடரும் ஒரு கூட்டத்தில் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள் அதற்கு நான் விடை சொன்னேன் அதை இன்று வரையில் பேசிக் கொண்டே இருக்கிறார்கள் நான் மறந்து போயிருக்கேன் கள்ளக்காதல் என்றால் என்ன என்று கேட்டார் நான் காதலின் நல்ல காதல் கள்ளக்காதல் என்றெல்லாம் ஒன்றுமில்லை ஒருவேளை அது திருமணம் கடந்த உறவு என்று சொல்லலாம் என்று என்ன எழுதி கொண்டே இருக்கிறார்கள் என்றால் திருமணம் கடந்த உறவை சுபவி நாடு முழுவதும் பரப்புகிறார் இதுவா பொருள் அவர்களுக்கு ஏன் நீங்கள் விடை சொல்லுவதில்லை என்று நண்பர்கள் கேட்டார்கள் நான் ஒரு புன்னகையோடு கடந்து போய்விடுகிறேன் என் ஆள் மனம் இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களோடு நிற்கிறது எனவே பெண்களோடும் சேர்ந்து நிற்கிறது பெண்களோடும் சேர்ந்து நிற்கிறது இன்றைக்கும் இந்த சமூகத்தில் ஒடுக்கப்படுகிற மக்கள் இந்த அரங்கில் தான் ஐம்பது சதவீதம் பெண்கள் இருக்கிறீர்கள் நான் முதலில் சொன்னது போல எழுபத்தைந்து சதவீதம் மேடையில் பெண்கள் இருக்கிறீர்கள் இந்த நிலை எல்லா அரங்குகளுக்கும் பொது வெடிகளுக்கும் வர வேண்டும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து நடக்கிற போதுதான் சமூகம் முன்னேறும் அதாவது ஒரு பறவைக்கு இரண்டு சிறகுகள் இருக்குமானால் நான் ஒற்றை சிறகு என்கிற தலைப்பிலேயே ஒரு கல்லூரி மாணவர்களிடம் பேசினேன் ஒரு பறவைக்கு இரண்டு சிறகுகள் இருக்குமானால் இரண்டு சிறகுகளாலும் தான் ஒரு பறவை பறக்க முடியும் ஒற்றை சிறகில் பறக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாடும் பறவை பறக்காது இந்த பறவை இந்த சமூகம் எழுந்து பறக்கும் என்கிற நம்பிக்கையையும் இந்த மேடை எனக்கு தந்திருக்கிறது நன்றி வணக்கம்